இந்திய எதிரி ட்ரூடோ ராஜினாமா ஓட்டம். கெஜ்ரிவாலின் கண்ணாடி மாளிகை ரகசியம். மோடியுடன் நெருங்கும் அமெரிக்கா. Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். இந்திய எதிரி ட்ரூடோ பதவி விலகி ஓடிவிட்டாரே.
வணக்கம் நண்பர்களே. இந்திய எதிரியான கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்வதாக நேற்று திங்கட்கிழமை அறிவித்தார். நாடு முழுவதும் அவருக்கு ஆதரவு குறைந்து வருவது மற்றும் அவர் மீது ஆளும் லிபரல் கட்சிக்குள்ளேயே அதிருப்தி எழுந்துள்ளது போன்ற காரணங்களால் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய அறிக்கையில் ஜஸ்டின் ட்ரூடோ என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். லிபரல் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கும் உட்பூசல்கள் காரணமாக வரவிருக்கும் தேர்தலில் கட்சியின் தலைவராக என்னால் இருக்க முடியாது. இது தெளிவாக எனக்கு தெரிந்துவிட்டது. எனவே அந்த பொறுப்பிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் விலக முடிவு செய்திருக்கிறேன்.
I intend to resign as party leader, as Prime Minister.
இருந்தாலும் கட்சிக்கு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை பொறுப்புகளை தொடர்வேன். எந்த ஒரு போராட்டத்திலும் பின்வாங்குவது என் சுபாவம் கிடையாது. என்றாலும் நாட்டு மக்களின் நலன் கருதியும் நான் பெரிதும் மதிக்கும் ஜனநாயகத்தின் மாண்புகளை காக்கவும் பதவி விலகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ட்ரூடோ.
Decision that I'm sharing with you today. I intend to resign as party leader, as Prime Minister.
பத்தாண்டு கால கன்சர்வேட்டிவ் ஆட்சிக்கு பிறகு கடந்த 2015ஆம் ஆண்டில் கனடாவின் பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோ பொறுப்பேற்றார். கனடாவின் புகழ்பெற்ற பிரதமராக விளங்கிய பியர் ட்ரூடோவின் மகனான அவர் மிக இளைய வயதில் கனடாவின் பிரதமரான இரண்டாவது தலைவர் என்கிற பெருமையை பெற்றார். இருந்தாலும் அதிகரித்து வரும் உணவுப் பொருள் விலைவாசி, வீட்டு வசதி பிரச்சனைகள் போன்ற காரணங்களால் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பொதுமக்களிடையே எதிர்ப்பு அதிகரித்து வருவது கருத்து கணிப்புகளின் மூலம் தெரிய வந்தது. மேலும் ஜக்மீத் சிங் தலைமையிலான புதிய ஜனநாயக கட்சி ஜஸ்டின் ட்ரூடோ அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றதும் அவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. கனடா நாடாளுமன்றத்தில் 338 உறுப்பினர்கள் உள்ளனர். பெரும்பான்மையை நிரூபிக்க 170 எம்பிக்களின் ஆதரவு தேவை. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் பார்ட்டிக்கு 153 எம்பிக்கள் உள்ளனர். புதிய ஜனநாயக கட்சியின் 25 எம்பிக்கள் அரசுக்கு ஆதரவு அளித்து வந்தனர். கடந்த ஆண்டு புதிய ஜனநாயக கட்சி அரசுக்கான ஆதரவை திரும்ப பெற்றது. அதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபரில் கனடா நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. அப்போது சிறிய கட்சிகள் ஆதரவோடு பிரதமர் ட்ரூடோ தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபித்தார். இந்த சூழ்நிலையில் ட்ரூடோ அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இருந்த கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தன்னுடைய பதவியை கடந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி ராஜினாமா செய்தார். பொருளாதார விவகாரத்தில் ட்ரூடோவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர் விலகினார். இதன் மூலம் கட்சிக்குள்ளேயே ட்ரூடோவுக்கு எதிர்ப்பு வலுத்தது. அவரது கட்சி எம்பிக்கள் பலமுறை கூடி ட்ரூடோவின் ராஜினாமாவை வலியுறுத்தி வந்தனர். கனடாவில் வசித்து வந்த காலிஸ்தான் பயங்கரவாதி நிஜார் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இந்தியாவை மாட்டிவிட ட்ரூடோ செய்த சதியை அவரது கட்சி எம்பிக்களே ரசிக்கவில்லை. இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை ட்ரூடோ தீவிரப்படுத்தியதையும் இந்தியாவை சர்வதேச குற்றவாளி போல சித்தரிக்க முயன்றதையும் அவரது கட்சி எம்பிக்களே எதிர்த்தனர். கனடாவில் உள்ள 2% சீக்கியர் வாக்கு வங்கியை கைப்பற்றுவதற்காக இந்திய எதிர்ப்பு நாடகத்தை அரங்கேற்றினார் ட்ரூடோ. அதன் விளைவு தூதரக அதிகாரிகள் வெளியேற்றம் வரை போனது. கனடாவில் உள்ள இந்து கோயில் வளாகத்தில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தினர். ட்ரூடோவின் ஆட்சி காலத்தில் கனடாவில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது. இதற்கிடையே அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அகதிகள் மற்றும் போதைப் பொருட்கள் கனடாவிலிருந்து தங்கள் நாட்டுக்கு வருவதை தடுக்க தவறியதால் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் ஒவ்வொரு பொருளுக்கும் 25% கூடுதல் வரி விதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்தார். இதனால் சப்த நாடியும் ஒடுங்கி போன ட்ரூடோ அமெரிக்கா சென்று ட்ரம்பை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் மூக்குடைபட்டு திரும்பினார். பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடாவை இணைத்து விடுங்களேன் என்று கிண்டலடித்தார் ட்ரம்ப். வரும் 27ஆம் தேதி ட்ரூடோ அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர உள்ளதாக கனடாவின் 3 முக்கிய எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. ஆளும் லிபரல் கட்சியின் உயர்நிலை கூட்டம் புதன்கிழமை, அதாவது நாளை நடைபெறுவதாக இருந்தது. அதற்கு முன்பாகவே நேற்று இரவு ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகி இருக்கிறார். லிபரல் கட்சிக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க போதிய கால அவகாசம் பெறுவதற்கு ஏதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தை மார்ச் 24ஆம் தேதிக்கு ஜஸ்டின் ட்ரூடோ ஒத்திவைப்பார் என்று தெரிகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி கனடா நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. ட்ரூடோவுக்கு எதிரான அதிருப்தி கடுமையாக உள்ளதால் லிபரல் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராது என்றே அனைத்து கருத்து கணிப்புகளும் கூறுகின்றன. கட்சியை காப்பாற்றும் கடைசி முயற்சியாக தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்திருக்கிறார் ட்ரூடோ. அநீதியாக இந்தியாவை எதிர்ப்பவர்கள் கதி என்னவாகும் என்பதற்கு ட்ரூடோ ஓர் உதாரணம்.
கேஜ்ரிவாலின் கண்ணாடி மாளிகை ரகசியம் உடைந்துள்ளதே.
டெல்லி முதல்வர் கேஜ்ரிவால் கட்டிய கண்ணாடி மாளிகை என்று அழைக்கப்படும் சீஷ் மஹால் எனும் அரசு இல்லம் நிர்ணயிக்கப்பட்ட தொகைக்கும் அதிகமாக ரூபாய் 33 கோடி செலவழித்து புதுப்பிக்கப்பட்டுள்ளது என்று மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனக்கு ஒதுக்கப்பட்ட அரசு இல்லத்தை புதுப்பிக்க கோடானு கோடி வீண் செலவு செய்ததாக பிஜேபி காங்கிரஸ் கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன.
இந்நிலையில் மத்திய கணக்கு தணிக்கையாளர், அதாவது CAG, controller and auditor general of India நடத்திய ஆய்வில் அளவுக்கு அதிகமாக செலவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து CAG அறிக்கை என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். கேஜ்ரிவாலுக்கு ஒதுக்கப்பட்ட அரசு இல்லத்தை புதுப்பிக்க 7.9 கோடி ரூபாய் முதலில் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் 33 கோடி ரூபாய் செலவிடப்பட்டு இருக்கிறது. அதில் ரூபாய் 28.9 லட்சம் செலவில் 88 இன்ச் LG TV பொருத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் சோனி உள்பட பல்வேறு நிறுவனங்களில் 10 டிவிக்கள் ரூபாய் 43.9 லட்சத்துக்கு வாங்கப்பட்டுள்ளன. ரூபாய் 3.2 லட்சத்தில் பல கதவுகள் கொண்ட ஃப்ரிட்ஜ், 1.8 லட்சம் ரூபாயில் மைக்ரோ ஓவன், 6.5 லட்சம் ரூபாய்க்கு ஸ்டீம் ஓவன், 1.9 லட்சம் ரூபாய்க்கு வாஷிங் மிஷின், ரூபாய் 13 லட்சத்தில் 10 படுக்கைகள், சோஃபாக்கள் இவையெல்லாம் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் கேஜ்ரிவால் இல்லத்தில் ஆடம்பர குளியல் தொட்டி, அதாவது ஜாக்குசி, நீராவி குளியல் தொட்டி, அதாவது சானா, தன்னை ரிலாக்ஸ் பண்ணி கொள்வதற்கான மசாஜ் அறை, அதாவது ஸ்பா என சகலவற்றையும் பொதுப்பணித்துறை கேஜ்ரிவால் இல்லத்தில் நிறுவியிருக்கிறது. அத்துடன் வேலையாட்கள் தங்குவதற்காக 19.8 கோடி ரூபாய் செலவில் 7 விடுதிகள் கட்டப்பட்டுள்ளன. டெல்லி முதல்வர் இல்லத்தை புதுப்பிக்கும் பணி 2020ஆம் ஆண்டு தொடங்கி 2023 ஜூன் வரை நீடித்தது என்று CAG அறிக்கை கூறுகிறது. இவை தவிர ஆடம்பர பொருட்கள், ஓவியங்கள், கலைப்பொருட்கள் ஆகியனவும் வாங்கப்பட்டு முதல்வர் இல்லம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை செய்த பணிகள் பல முறை மாற்றப்பட்டுள்ளன. அதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதை CAG அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கிறது. முதல்வர் அரசு இல்லத்துக்கு செலவிடப்பட்ட தொகை கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது என்றும் நிறைய ஆவணங்கள் கைக்கு கிடைக்கவே இல்லை என்றும் CAG அறிக்கை கூறுகிறது. இந்த அறிக்கை டெல்லி துணைநிலை ஆளுநரிடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஊழலுக்கு எதிரான இந்தியா என்கிற NGO மூலம் அரசியலுக்குள் பிரவேசித்த கேஜ்ரிவால் ஊழல் நாயகனாக இப்போது விளங்கி வருகிறார். மக்கள் வரிப்பணத்தில் ஆடம்பர பங்களா கட்டினார். தன்னை காந்தியவாதி என்று கூறிக்கொண்டு டெல்லியில் மதுபான ஊழல் செய்தார். ஜன் லோக்பால் கொண்டு வருவேன் என்று கூறி ஆட்சியை பிடித்தவர் ஜன் லோக்பாலை இன்று வரை கொண்டு வரவே இல்லை. இந்த முறை கேஜ்ரிவாலுக்கு எதிரான அதிருப்தி அலை வீசுவதாக தகவல்கள் வருகின்றன. தற்போது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இன்று மதியம் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் CAG அறிக்கை வெளிவந்திருக்கிறது. இந்த முறை முதல்வர் நாற்காலியில் கேஜ்ரிவால் அமர்வது மிக மிக கடினம்.
இந்திய அமெரிக்க உறவில் புது பாய்ச்சல் நிகழ்ந்துள்ளதே.
2008ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்ட அணுசக்தி தொடர்பான 123 அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஒரு பெரும் பாய்ச்சல் நேற்று நிகழ்ந்தது. இந்திய ஊடகங்கள் அதிகம் பேசியிருக்க வேண்டிய, ஆனால் பேசாமல் போன மிக முக்கியமான விஷயமாகும் இது. டெல்லிக்கு வந்திருக்கும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சல்லிவன் நேற்று திங்கட்கிழமை மிக முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டார். அது என்னவெனில், அமெரிக்க அரசின் தடை செய்யப்பட்ட அணுசக்தி அமைப்புகள் பட்டியலிலிருந்து இந்திய அணுசக்தி அமைப்புகளை நீக்க அமெரிக்கா முன்வந்துள்ளது என்பதாகும். தடைப்பட்டியலுக்கு வெளியே இந்திய அணுசக்தி அமைப்புகளை வைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அமெரிக்கா விரைவில் எடுக்கும். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சந்தித்து உரையாடிய போது இந்த முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார் சல்லிவன்.
So today I can announce that the United States is now finalizing the necessary steps to remove long-standing regulations that have prevented civil nuclear cooperation between India's leading nuclear entities and U.S. companies.
இந்த நடவடிக்கை மூலம் மக்கள் பயன்பாட்டுக்கான அணுசக்தி மேம்பாட்டில் ஒத்துழைப்பு பெருகும், தூய எரிசக்தி உற்பத்தியில் முன்னேற்றம் ஏற்படும். இந்திய அணுமின் நிலையங்களில் செறிவூட்ட தேவையான யுரேனியம் உள்ளிட்ட கச்சா பொருட்களை இறக்குமதி செய்வதில் இனி சிக்கல் இருக்காது. இந்திய அமெரிக்க உறவில் இந்த அறிவிப்பு பெரும் பாய்ச்சலாகும். துரதிருஷ்டம் என்னவெனில், சல்லிவன் வெளியிட்ட அறிவிப்பின் முக்கியத்துவம் இந்திய மீடியாக்களால் உணரப்படவே இல்லை என்பதுதான். அணுசக்தி தவிர பைடன் நிர்வாகத்தால் கொண்டு வரப்பட்ட ஏவுகணை ஏற்றுமதி கட்டுப்பாட்டு கொள்கைகளையும் தோவலிடம் விளக்கினார் சல்லிவன். இந்த கொள்கைகள் மூலம் விண்வெளி ஆய்வுத்துறையில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒத்துழைப்பு அதிகமாகும் என்பதையும் சல்லிவன் சுட்டிக்காட்டினார். Artificial intelligence, quantum computing, semiconductors, telecommunications, defence ஆகிய துறைகளிலும் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர்.
Man, have we put a lot of points on the board. I have every reason to believe that within the next decade, we will see American and Indian firms working together to build the next generation of semiconductor technologies, American and Indian astronauts conducting cutting-edge research and space exploration together.
Joe Biden நிர்வாகம் முடிவுக்கு வரும்போது திடீர் ஞானோதயம் ஏற்பட்டு சில நல்ல காரியங்களை செய்துள்ளது. முதலிலேயே செய்திருந்தால் பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். வரும் 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் முக்கிய அறிவிப்பு வந்திருப்பது நல்லதுக்கான சமிக்கையாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.